அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. Contact nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
ம்.
நான் வெளியே போனா நிம்மதியா இருக்கேன், ஆனா வீட்டுக்குள்ள வந்தா எனக்கு நிறைய சண்டை வருதுன்றாங்க.
ம்.
இதுக்கு என்ன சார் காரணம்?
ஒரு வீட்டுடைய வடமேற்காகட்டும், வடகிழக்கு திசையாகட்டும் தவறாக இருந்துச்சுன்னா, அந்த வீட்டுக்கு எப்போ வந்தாலும் ஏன்டா வர்றோம் அப்படிங்கிறது தான் தோணும்.
ம்.
எல்லாமே உச்சவாசல். ஆனால் தவறு. அதில் உச்சவாசல் அப்படிங்கிறது சமையலறைக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துட்டே இருக்கும்.
இந்த மாதிரி ஓப்பன் கிச்சனுக்குமே வந்து வாஸ்து வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுதா சார்?
சமையல் கட்டுக்கு என்ன அளவுகள் கொடுக்கணும், ஹால் அப்படிங்கிறது என்ன அளவு கொடுக்கணும், இதே படுக்கை அறை என்ன அளவு கொடுக்கணும், வாயு மூலையில் எப்படி கொடுக்கணும், இந்த நான்கு பகுதிகளிலுமே சரியான அளவுகளில் அறை அமைத்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும்.
ம்.
ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வாங்குறாங்க. அந்த வீடு வந்து வடகிழக்கு வெட்டுப்பட்ட வீடு. அந்த வீடு வாங்கின ஓர் ஆண்டுக்குள்ளேயே அந்த வீட்டோட உரிமையாளர் வந்துட்டார். அக்னி பகுதியில் வந்து ஒரு செப்டிக் டேங்கோ அல்லது டாய்லெட் பாத்ரூமோ கீழ்நிலை தண்ணீர் தொட்டியோ அமைச்சாங்கன்னா அங்கே நூறு சதவீதம் கேன்சர் அப்படிங்கிற வியாதி வரும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம என்னதான் வெளியே வேலை செஞ்சாலும் இல்லை பல இடங்கள்ல இருந்தாலும் நமக்கு ரொம்ப முக்கியமான இடம் ஒண்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய வீடு தான். என்ன ஆனாலும் நம்ம கடைசியா வீட்டுக்கு தான் போய் சேருவோம். அப்படி அந்த வீட்டுக்குள்ள போய் சேரும் பொழுது நமக்கு ஒரு மன நிம்மதி இல்லை, வீட்டுக்குள்ள போனாதான் எனக்கு அதிக பிரச்சனை இருக்கு, ஏன் நம்ம வீட்டுல மட்டும் இவ்வளவு தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அப்படி வீட்டுக்குள்ள ஏன் பிரச்சனைகள் வருது அப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம கூட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறதுக்காக சற்குரு வாஸ்து தங்கதுரை அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்,
குரு வாழ்க, குருவை துணை.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
சார், நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் எல்லாருக்குமே வந்து பெரிய சந்தேகம் என்னன்னா, ஊர்ல யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை, என் வீட்டுக்குள்ளதான் எல்லா பிரச்சனையும் இருக்கு, வீட்டுக்குள்ள வந்தாலே சண்டை, நான் வெளியே போனா நிம்மதியா இருக்கேன், ஆனா வீட்டுக்குள்ள வந்தா எனக்கு நிறைய சண்டை வருதுன்றாங்க.
ம். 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 ம்.
இதுக்கு என்ன சார் காரணம்?
எப்போவுமே நம்ம குடியிருக்கிற வீடு தான் நம்மளுடைய எண்ண அலைகளை வந்து பிரதிபலிக்கும்.
ம்.
இப்போது பொதுவாகவே நமக்கு அந்த மனம் சார்ந்தது அப்படின்னா வடமேற்கு திசை அப்படிங்கிறோம். அதே எண்ணங்கள் சார்ந்தது அப்படின்னா வடகிழக்கு திசை. அப்போது ஒரு வீட்டுடைய வடமேற்காகட்டும் வடகிழக்கு திசையாகட்டும் தவறாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு எப்போ வந்தாலும் ஏன்டா வர்றோம் அப்படிங்கிறது தான் தோணும்.
ம்.
அதே போல் தான் இப்போ இந்த கணவன் மனைவி அப்படிம்பாங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறீங்க. பிரச்சனைகள் யாருக்கு வருது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்று கணவன் மனைவிக்கான பிரச்சனையா, இல்லை மாமியார் மருமகளுக்கான பிரச்சனையா?
அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போது பெரும்பாலான வீடுகளில் அதிகமாக வர்றது பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கணவன் மனைவி தான். மாமியார் மருமகள் பிரச்சனைகள் வரும். ஸோ அது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கணவன் மனைவிக்கான பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லாரும் ஒவ்வொரு பகுதிகளையும் சொல்லுவாங்க. நான் அதை பர்டிகுலராக சொல்லணும்னா அது அக்னி பகுதிக்கானது. அக்னி பகுதி என்ன பண்ணுன்னா பெண்களுக்கு உச்சபட்சமான ஒரு ஒரு மனநிலையை கொடுக்கும். அது நல்ல மனநிலையாக இருந்தாலும் சரி அல்லது கெட்ட மனநிலையாக இருந்தாலும் சரி, அதுதான் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அக்னினா நீங்க சொல்றது வந்து இந்த கிச்சன் வைக்கக்கூடிய இடம்.
அக்னி தென்கிழக்கு பகுதி அதுதான் கொடுக்கும்.
ம்.
ஸோ நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா உச்சவாசல் உச்சவாசல் அப்படிம்பாங்க. கிச்சனில் சமையல் அறைக்கு உச்சவாசல், நீச்ச வாசல் அல்லது மத்திய பகுதி வாசல் அப்படிங்கிறது மூணு பகுதிகளாக நான் பிரிப்பேன்.
ம்.
அப்போது உச்ச வாசல் யாருக்கு கொடுக்கணும், எந்த வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அதன்படி வீட்டை அமைச்சாதான் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க நிம்மதியாக இருக்க முடியும்.
ம்.
இதே மத்திய பகுதி வாசல் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்போம். ஸோ அதுவும் இந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல மத்திய வா வாசல் பகுதி கொடுக்கவே கூடாது. அதே போல தான் நீச்ச வாசல்.
ம்.
நீச்ச வாசல் பகுதி எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, நிறைய கெஸ்ட்டுகள் உங்கள் வீட்டுக்கு வரணும், உறவினர்கள் வரணும், நண்பர்கள் வரணும் அப்படின்னா நீச்ச வாசல் பகுதி தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எண்ண ஆற்றலை கொடுத்து நிறைய நண்பர்களை உங்களுக்கு சேர்த்தி வைக்கும். அப்போது இந்த ஒரு வாசல் அப்படிங்கிறது கொடுக்கறதே எந்த இடத்துல கொடுக்கணும்னு சொல்லி இன்றைய தலைமுறையினருக்கு பெரும்பாலும் தெரியறதில்ல.
ம்.
எல்லாருமே இந்த வாசல் எடுத்துட்டா உச்ச வாசல் அதுதான் நல்ல பலனை கொடுக்கும், நீச்ச வாசல்னா கெடு பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு செட் ஆகிட்டாங்க. அதனால இன்றைக்கி பெரும்பாலான இடத்துல பார்த்தீங்கன்னா உச்சவாசல் உச்சவாசல்னு கொடுத்துருவாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அங்கே அந்த வீட்டினுடைய தலைவரும் வந்து ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க. அந்த வீட்டினுடைய தலைவி அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலோட ஹெட் மாஸ்டராக இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்களும் நல்லா படிச்சிருக்காங்க. இப்போ என்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பூர்வீக வீட்டில் குடியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வீடு வாடகை வீட்டுக்கு வர்றாங்க. வாடகை வீட்டுக்கு வர்றப்போ எல்லாருமே கணவன் மனைவி குழந்தைகளோட ஒற்றுமையாக இருக்காங்க, நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா ஒரு வீடு வாங்கணும், சொந்தமாக வீடு வேணும் அப்படின்னு சொல்லி சிட்டிக்குள்ளே வந்து வீடு வாங்குறாங்க. அந்த வீடு வந்து வாங்குறப்போ ஒரு வாஸ்து நிபுணர், ஒரு பிரபலமான வாஸ்து நிபுணரை வச்சு தான் அதை முறையாக பார்த்து வாங்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உச்ச வாசல், கேண்டிலிவர் படிக்கட்டு, கிழக்கு வடக்கு ஜன்னல் அப்படின்னு சொல்லி எல்லாமே அமைச்சு பார்த்து தான் வீடு வாங்கினாங்க.
ம்.
அதில் என்னாச்சுன்னா அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து கணவன் மனைவி இருவருக்கு தொடர்ந்து சண்டை.
ம்.
ஒரு ஆறு மாதத்துலேயே இந்த கணவன் விட்டுட்டு குழந்தைகளை கூட்டிக்கிட்டு அந்த அம்மா, பொண்ணு, மகன் மூணு பேர் மட்டும் தனியாக வீடு எடுத்து தங்கிட்டாங்க. இன்றைக்கி வரைக்குமே இந்த கணவனோட சரியான பேச்சுவார்த்தை இல்லை. அப்போது வாஸ்துப்படி அப்படின்னா அவரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டு பார்த்துட்டாங்க. அப்புறம் நம்ம ஆதன் டிவியில் பார்த்துட்டு தான் என்னை கூப்பிட்டாங்க. போய் பார்க்குறப்ப எல்லாமே உச்சவாசல், ஆனால் தவறு.
ம்.
அதில் உச்சவாசல் அப்படிங்கிறது சமையலறைக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துகிட்டே இருக்கும்.
ஓ.
இவங்க வர்றவங்க எல்லாருமே கணவன் மனைவிக்கு சண்டைக்கு வாயு மூலை பிரச்சனையாக, தென்மேற்கு மூலை பிரச்சனையாக இருந்தால் தான் வரும், இல்லை வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் வரும், ரூம் இருந்தால் வரும், சமையல் அறை இருந்தால் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. சமையல் அறையில் ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னா அது மொத்த குடும்பத்தையுமே பாதிக்கும்.
ம்.
இது பெரும்பாலான வாஸ்து நிபுணர்களுக்கு தெரியறதில்ல. ஸோ சமையல் அறையில் இருக்கக்கூடிய தலை வாசலை வாயில் பகுதியை சரி பண்ணாங்கனாலே பெரும்பாலான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கான பிரச்சனைகள் குறைஞ்சிரும். அதே போல தான் இப்போது ஒரு வீட்டுடைய சமையல் அறைக்கு நீங்கள் என்ட்ரி கொடுக்கறது வந்து தவறாக கொடுத்துட்டோம்னா அந்த வீட்டில் பெரும்பாலும் பெண்கள் சமைக்கிறதில்ல.
ம்.
கணவன் வந்து பெரும்பாலும் ஹோட்டல் தான் சாப்பிடணும். அப்படி இல்லைனாலும் இவங்க சமைச்சு வச்சாங்கனாலும் இவர் வந்து சாப்பிட முடியாது.
ம்.
சாதாரணமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்துடும். எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியாது. அந்த சாப்பிட்றப்ப மட்டும்தான் சண்டையே வரும். மிச்சம் எப்போ நார்மலாக இருக்கும். ஏன் ரெண்டு பேரும் கேஷுவலாக இருப்பாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தான் காரில் வருவாங்க போவாங்க, எல்லாமே நடக்கும். சமையல் கட்டில் வந்து உட்காந்து இவங்க டைனிங் டேபிளில் சாப்பிட ஆரம்பித்தா சண்டை வந்துடும். இது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. ஸோ இதற்கும் பார்த்தீங்கன்னா அந்த தென்கிழக்கு பகுதி தான். ஸோ நீங்கள் எதனால பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத முழுமையாக நம்ம தெரிஞ்சு எந்த பகுதின்னு மாற்றி அமைச்சிங்கன்னா வாஸ்துப்படி நூறு சதவீதம் பலன் எடுக்கலாம்.
Okay sir. Sir, இன்னும் ஒரு சில பேர் இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடுலர் கிச்சன் அப்படின்ற பேர்ல ஓப்பன் கிச்சன் வைக்கிறாங்க.
ம் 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 ம்
வாசலே கிடையாது கிச்சனுக்கு. இரண்டு புறமும் வந்து திறந்து இருக்கும்.
ம்
அதிகபட்சம் வந்து ஒரு பில்லர் மட்டும்தான் இருக்கும்.
ஆ
இந்த மாதிரி ஓப்பன் கிச்சனுக்குமே வந்து வாஸ்து வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுதா சார்?
நிச்சயமாக. இப்போது வாஸ்து அப்படிங்கிறது ஒரு வீட்டுடைய கட்டிட அமைப்பு தான் நம்ம வாஸ்தா நம்ம எடுத்துக்கிறோம். அப்போது ஒரு வீட்டில் எந்தெந்த திசையில் என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் அந்த வாஸ்து அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்படி கிடையாது. அந்த ஒரு வீட்டுடைய அறை அமைப்பை எப்படி கொடுக்கணும்னு தெரியணும். இப்போது அக்னி பகுதி அப்படிங்கிறது கிச்சனு, அதே வாயு பகுதி அப்படிங்கிறது வாயு மூலை அப்படிங்கிறது வடமேற்கு திசை.
ம்.
ஒரு சில வீடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அக்னியுடைய சமையலறையை பெருசாக கொடு கட்டிடுவாங்க. அதே போல் வாயு மூலையிலையும் பெரிய ரூம் கொடுத்துருவாங்க.
வடகிழக்கு பகுதியில் சின்னதாக ஹால் கொடுத்துருவாங்க. தென்மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் இருக்கிற ரூமை காட்டிலும் தென்மேற்கு ரூம் வந்து சின்னதாக கொடுத்துருவாங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஆண் ஆதிக்கம் அப்படிங்கிறது குறைஞ்சு பெண் ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாயிரும்.
ம்.
அப்போது இந்த பெண் சொல்கிறத ஆண் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு இந்த பெண் வந்துடுவாங்க. இவர் அதை க ஒபே பண்ணாதப்ப என்ன ஆகுன்னா ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கும். அது அந்த மாதிரி வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த பெண் வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும், நான் வேலைக்கு போகணும் அடம் பிடிக்கிறாங்கனாலே அங்கே வாயு பகுதிக்கான அறையும் அக்னி மூலையில் கூட சமையல் அறையும் ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. அது பெரிதாக அமைச்சிட்டாங்கன்னா அந்த பொண்ணு வேலைக்கு போயே போவாங்க.
ம்.
இல்லாட்டி அவங்களால வேலைக்கு போகிறது இருக்கவே முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இவங்க கஷ்டத்தில் எவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மன நிறைவாக பணம் நிறையா இருந்தாலும் கூட இவர்களுக்கு வந்து வேலைக்கு போய் ஆகணும்னு நிற்கணும் நிற்பாங்க. அதற்கான பகுதி ரெண்டுமே வாயு மூலை அக்னி மூலை தான். ஸோ இப்போது ஒவ்வொரு வீட்டுகளுமே ஒவ்வொரு அமைப்புமே எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதுல இந்த வாஸ்துல ஒரு விதி இருக்குது. அப்போது சமையல் கட்டுக்கு என்ன அளவுகள் கொடுக்கணும், ஹால் அப்படிங்கிறது என்ன அளவு கொடுக்கணும், இதே படுக்கை அறை என்ன அளவு கொடுக்கணும், வாயு மூலையில் எப்படி கொடுக்கணும், இந்த நான்கு பகுதிகளிலுமே சரியான அளவுகளில் அறை அமைத்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும்.
ம்.
ஏன்னா அந்த காலத்துலேயே நமக்கு சொல்லுவாங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கம்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற வாஸ்து கலை எப்படி ஆயிடுச்சுன்னா இந்த அளவுகள் அப்படிங்கிறதே தவறு, தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஸோ அதனால வீடு கட்டுறப்ப நீங்கள் கவனமாக அறைகளை அமைச்சுக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும்.
Okay sir. Sir, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி வாடகை வீட்டில் இருக்க வரைக்கும் அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
ம் ம் ம்
அவங்களுடைய வளர்ச்சியா இருக்கட்டும், பணம், அந்த கேஷ் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கரெக்டா இருக்கும்.
ம் ம் ம்
இதே கஷ்டப்பட்டு ஒரு சொந்த வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ளன்னு வரும்பொழுது ஏதோ ஒரு தடங்கள் இருந்துட்டு ஏதோ ஒரு தடங்கள் இருந்துட்டே இருக்கும்.
ம் ம் ம்
அவங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து ஃப்ளோ இருக்காது.
ம்
ஒரு நெகட்டிவிட்டி, ஏதோ ஒரு கெட்ட எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்
இதுக்கு என்ன சார் காரணம்?
ரொம்ப சிறப்பான கேள்வி. சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது போல் ஒரு வீடை பார்த்தோம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசல் அப்படிங்கிற இடத்துல. அவங்க வந்து ஏற்கனவே ஒரு வீட்டில் குடியிருக்காங்க.
ம்.
அவங்க பூர்வீக வீடு தான் அதுவும். அந்த வீடு சூப்பரான வீடு.
ம்.
அங்கேருந்து நிறையா நல்ல நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. சொத்துக்கள்லாம் சேருது. காலி மனையாக நிறையா வாங்கி போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதே மாதிரி தான் ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வாங்குறாங்க. அந்த வீடு வந்து வடகிழக்கு வெட்டுப்பட்ட வீடு. அந்த வீடு வாங்கின ஓர் ஆண்டுக்குள்ளேயே அந்த வீட்டோட உரிமையாளர் இறந்துட்டார்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஒரு வாஸ்து நிபுணரை எங்களை கூப்பிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த வடகிழக்கு வெட்டுப்பட்டது தவறான அமைப்பினால தான் உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுங்க அப்படிங்கிறோம். அப்போ அவங்க கேட்குறாங்க, எங்கள் பூர்வீக வீடு நல்லா தானே இருந்துச்சுன்னாங்க. பூர்வீக வீட்டில் இருக்க வரைக்கும் நீங்கள் நல்லா தான் இருந்தீங்க, சொத்து பத்தோட மகிழ்ச்சியாக தான் இருந்தீங்க. இந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பாதிப்பு கொடுச்சு. அப்போது வீடு நீங்கள் எந்த வீடு, பழைய வீடு வாங்க, இல்லை புது வீடு கட்டி விற்கக்கூடிய வீடு வாங்க, இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்க, எது வாங்கினாலும் ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு வாஸ்துப்படி இருக்குதா அப்படின்னு பார்த்து வாங்க. இல்லைன்னா அதை ஒரு வாஸ்துப்படி மாற்றி அமைச்சுக்குங்க, நல்ல பலனை கொடுக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டாலே அவங்களுக்கு ஒரு செலவு பண்ணணும், புதுசாக கட்டின வீடு தானே, இது வாஸ்துப்படி தானே கட்டியிருக்கிறான் கட்டியிருப்பாங்க அப்படின்னு இவங்களா ஒரு மனநிலைக்கு வந்து அந்த வீட்டை வாங்குறாங்க. அதுதான் மிகப்பெரிய தவறு.
ம்.
இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு காலி மனை வாங்கினாலும் போதும், அல்ல புது வீடு கட்டி விற்கக்கூடிய வீடுகள் வாங்க போனாலும், அப்பார்ட்மெண்ட் வாங்க போனாலும் வாஸ்துப்படி கட்டப்பட்டது, வாஸ்துப்படி பிரிக்கப்பட்ட மனை அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க வித்துடுறாங்க. அது வாஸ்துப்படி இருக்குதா இல்லையான்னு ஒரு வாஸ்து நிபுணருக்கு தானே தெரியும். ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வாஸ்துப்படி இருந்தால் தான் நல்லதுன்னு சொல்லி எல்லாத்துடைய மனதுக்கும் ஒரு ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் அதை வந்து அவங்க முழுசாக எடுத்துக்கணும் பார்க்கறதில்ல.
ம்.
இதனால தான் நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு குடிசை வீட்டில் இருப்பாங்க, சாதாரணமாக ஒரு சின்னதாக ஒரு வீடு வாடகை வீட்டில் இருப்பாங்க, நல்லா மகிழ்ச்சியாக இருப்பாங்க, எந்த விதமான குறைகளும் இருந்திருக்காது, ஆரோக்கிய குறைபாடு இருக்காது, பொருளாதாரத்துலேயுமே அவங்க குடும்பத்துக்கு தேவையான வருமானம் வந்துட்டு இருக்கும். எப்போ இந்த புது வீடு வாங்கி போகலாம், கட்டி போகலான்னு போகிறாங்களோ அப்போ தான் அவங்க மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டுவாங்க.
ம்.
ஒன்று கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க, கடைசி வரைக்கும் கடன் கட்டவே முடியாது, அந்த வீடு கடனால் மூழ்கி போயிடும். அப்புறம் இன்னொரு பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் நான் வாஸ்து பார்த்த வீடு அது. இப்போது இது ஒரு வீடு தவறான வீட்டில் இவங்க இருக்கிறாங்க. ஸோ வேறு வீடு வாங்கி போனால் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு வாஸ்து நிபுணர் சொல்கிறாங்க. இவங்க வேறு வீடு வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அந்த வீட்டுக்கு போகிறப்ப தென்கிழக்கு பகுதியில் செப்டிக் டேங்க்கு. ஏன் இந்த பழைய வீட்டில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு எதுவுமே இல்லை. அந்த புது வீட்டுக்கு போன உடனே போன சில மாதங்கள்லேயே கேன்சர் பிரச்சனை.
ம்.
அவங்களுக்கு இது வரைக்கும் நல்லா தானே இருந்தோம், எந்த பாதிப்பும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஜோதிடம் பார்க்குறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, நிறையா இடங்களுக்கு மருத்துவமனைகளுக்கு பயணப்பட்டு பார்க்குறாங்க. கடைசி வரைக்கும் அதுக்கு என்ன காரணம்னே கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் ஒரு நண்பர் மூலியமாக தான் நாங்கள் அதை வாஸ்து பார்க்க போனோம். போய் அதை பார்க்குறப்போ அந்த அக்னி பகுதி அப்படிங்கிறதுல செப்டிக் டேங்க், அதனால தான் அவங்களுக்கு கேன்சர் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறப்போ அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியல.
ம்.
அதை மாற்றி அமைச்சோம். இன்றைக்கி அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகிட்டு வர்றாங்க. இப்போது எங்களையே அடிக்கொருக்க க தொடர்பு கொண்டு கேட்பாங்க, இன்னும் எதுவும் வேறு எதுவும் ஆல்ட்ரேஷன் பண்ணணுமா பண்ணணுமா அப்படின்னு. அப்படிலாம் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அக்னி பகுதியில் வந்து ஒரு செப்டிக் டேங்கோ அல்லது டாய்லெட் பாத்ரூமோ அல்லது கீழ்நிலை தண்ணீர் தொட்டியோ அமைச்சாங்கன்னா அங்கே நூறு சதவீதம் கேன்சர் அப்படிங்கிற வியாதி வரும். இது என்ன ஆகுன்னா ஒரு கட்டத்து வரைக்கும் ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் ஒரு ஸ்டேஜ் த்ரீ தாண்டிட்டீங்கன்னா நீங்கள் அதை சரி பண்ணிங்கன்னா உயிரிழப்பு ஏற்படுத்திடும்.
ம்.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போது அந்த வாஸ்து சரி பண்ணிட்டால் நல்லாயிரும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஸ்டேஜ் ஃபோரில் இருக்கிறப்போ வீட்டை வாஸ்துப்படி மாற்றி அமைச்சிங்கன்னா நிச்சயமாக வந்து உயிரிழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் ஒரு ஆரம்ப கட்டத்திலேயே வீட்டை சரி பண்ணால் மட்டும்தான் முழுமையான தீர்வு கிடைக்கும்.
நிச்சயமா சார். சார், இன்னைக்கு ஒரு வீட்டுக்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்கவங்களுடைய மனநிலை ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்குது அப்படின்னு ரொம்ப விளக்கமா சொன்னீங்க.
ம் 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 ம்
தொடர்ந்து நம்ம நேயர்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லணும்னு கேட்டுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.